கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 107:8 வசனம். அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, இரண்டு நண்பர்கள் ஒருவரை ஒருவர் நெடு நாட்களுக்கு பிறகு சந்தித்தனர். ஒருவர் கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றது. மற்றவர் அவரை பார்த்து, ஏன் என்ன ஆயிற்று என்று கேட்டார். அப்பொழுது மற்றவர், உனக்கு தெரியுமா, 3 வாரத்திற்கு முன் என்னுடைய மாமா இறந்தார். அவர் எனக்கு 4 லட்சம் என் பேரில் எழுதிவிட்டு போனார் என்று கூறினார். அப்பொழுது மற்றவர், சந்தோஷமான செய்திதானே என்றபோது அவர், இன்னும் கேள், 2 வாரத்திற்கு முன் எனக்கே தெரியாத ஒரு உறவினர் என் பேரில் 8 லட்சம் எழுதிவிட்டு இறந்து போயிருக்கிறார் என்றதும், அடேங்கப்பா, இன்னும் ஏன் சோகமா இருக்கிறாய் என்றதற்கு அவர், இந்த வாரம் யாரும் மரித்து என் பேரில் எதையும் எழுதி வைக்கவில்லையே என்று கூறினார். தொடர்ந்து ஒருவருக்கு இலவசமாக ஏதாவது கிடைத்து வந்து அது ஒரு முறை கிடைக்கவில்லை என்றால் இந்த மாதிரி தான் நடக்கும். ஒரு நண்பர் சொன்னார், ஒரு மனிதனின் குணத்தை அறிய வேண்டும் என்றால் அவனுக்கு மாதம் மாதம் குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து பின் நிறுத்திப்பார் என்று கூறினார். ஆம், அவர் சொன்னது சரிதான். ஒரு முறை நிறுத்தியவுடன் எத்தனை கோபம், எத்தனை முக வேறுபாடுகள், என்னவோ நாம் கொடுக்கும் அந்த பணம் அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பாக்கி என்பது போல நடந்து கொள்ள தொடங்கினார்கள். அதே போலதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அதை பெற்றுக்கொள்கிற நாம் அவருக்கு நன்றியாக ஜீவிக்க வேண்டும். நாம் தங்கியிருக்கிற நல்ல வீடு, தினமும் குளிக்கும் நல்ல சுடு தண்ணீர், குடிக்கிற நல்ல தண்ணீர், சுவாசிக்கிற சுத்தமான காற்று, இவைகளை எல்லாம் அனுபவிக்கிற நாம் அதை கொடுக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? தேவன் நமக்கு கிருபையாய் தருகிற இவை எல்லாவற்றையும் அனுபவிக்கிற நாம் அவருக்கு நன்றியாய் இருக்கிறோமா? ஒரு நாள் தண்ணீர் வரவில்லை என்றால் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை முறுமுறுப்புகள். மின்சாரம் கொஞ்ச நேரம் தடைபடும் போது நமக்கு எத்தனை புழுக்கம், எத்தனை அசௌகரியங்கள். இவையெல்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய காரியங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அதையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிற நம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? வேதம் சொல்லுகிறது, நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும், நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும்போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று உபாகமம் 6ஆம் அதிகாரம் 10-12 வரை தேவன் நம்மை எச்சரித்திருக்கிறாரே.
நாம் வசிக்கிற பட்டணங்கள் எத்தனை வசதியானவை. கிராமங்களில் மருத்துவ வசதி மிகவும் குறைவு, மின்சார வசதி மிகவும் குறைவு. நாம் பழங்களை நட்டு உற்பத்தி செய்து சாப்பிடுவதில்லை. ஆனாலும் நாம் அருமையான பழ வகைகளை உண்கிறோம். வெளிநாட்டில் இருப்பவர்கள் விதவிதமான நாடுகளிலிருந்து வரும் பழ வகைகள் உண்ணும் பாக்கியம். திருப்தியாய் சாப்பிடுகிறோமே, அது தேவனுடைய கிருபை அல்லவா? பட்டினியாய் மடிகிற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே. அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக என்று சங்கீதக்காரன் நமக்கு கூறுகிறார். அவர் தினமும் நமக்கு கொடுக்கும் அருமையான கிருபைகளை நினைத்து அவரை துதிப்போமா? அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தம் அவரை துதிப்போமா? இந்த நாளில் இந்த காரியங்கள் நமக்கு தான் சொந்தம் என்று நினைப்பதை விட தேவன் நமக்கு கிருபையாய் கொடுக்கிற காரியங்கள் என்று நினைத்து அவரை முழு இருதயத்தோடு கூட நாம் துதிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமே. எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்து வரும் எல்லா இயற்கை அதிசயங்களுக்காகவும் உம்மை துதிக்கிறோம். இவற்றை காணவும் அனுபவிக்கவும் தேவரீர் எங்களுக்கு பாராட்டுகிற கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் சாப்பிட்டு திருப்தி ஆகும் போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொன்னீரே. நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றியுள்ளவர்களாக ஜீவிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you all.